குளத்துப்பாளையம் வேறு ஒன்று வேண்டி. இது வந்து பெரிய விநாயகர் வந்து பாரம்பரியமாக இருக்குது. அதே மாதிரி வருஷம் வருஷம் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடுறோம். ரெண்டாவது எனக்கு தெரிய 10-60 வருஷத்துக்கு மேலே, 100 வருஷத்துக்கு மேலே, 100 வருஷம்.
இல்லை, 100 வருஷத்துக்கு மேலே இருக்குது. ஆதி காலத்துலேருந்து பண்ணிட்டு.
பொங்கலுக்கு என்ன பண்ணுறீங்கண்ணா சிறப்பாக?
பொங்கலுக்கு வந்து உங்களுக்கு இந்த பூ பறிக்கிறது வந்து இன்னொரு ஃபேமஸ். பிள்ளையார் கொண்டு போகிற
சரிங்க.
அது வருஷம் வருஷம் செய்வோம். எல்லாத்தையும் நம்ம ஊர் மக்கள் எல்லாம் அழைச்சி சிறப்பாக செய்வோம்.
என்ன கோயில்? இந்த கோயில் பேர் என்ன?
இது பெரிய விநாயகர் கோயில். சில விசேஷ காலங்கள் செய்வோம். விசேஷ காலங்கள் பண்டிகை வந்து மாகாளியம்மன் பக்கத்தில் இருக்குது, அது செய்வோம்.
ஆ சரி.
அது வந்து சமீபத்தில் செய்ய போகிறோம்.
கட்சி அதுவாக பண்ணுறீங்களா?
அவங்க ஊர் மக்கள் சார்பாக தான் வரும். கட்சிக்காரரும் வருவாங்க, கலந்துக்குவாங்க. எல்லா கட்சியும் வரும், கலந்துக்குவாங்க.
தாளியூர் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் சந்திரகண்ணன். உழவர் திருநாள் மற்றும் பூ பறிக்கும் திருநாள் மற்றும் ஆற்றுக்கு வந்து புள்ளார் கொண்டு போகக்கூடிய விழா பாரம்பரியமாக நடைபெற்று வருகிறது.
இங்கே
குளத்துப்பாளையத்திலிருந்து தொண்டாமுத்தூர் அருகில் உள்ள நொய்யலாற்றங்கரையில் புள்ளார் கொண்டை கரைக்கக்கூடிய நிகழ்ச்சி பாரம்பரியமாக நடைபெற்று வருகிறது.
எத்தனை வருஷம்? இந்த வருஷம் ஸ்பெஷல்?
இந்த ஸ்பெஷல் வந்து இந்த வருஷம் வந்து வாய்க்காலுக்கு போகிறது தான் ஸ்பெஷல்.
இல்லை, ஸ்பெஷல் எப்பவும் பண்ணுறது தான், ஆரம்பத்துலேருந்து பண்ணுறது.
எப்பவுமே பாரம்பரியமாக போயிட்டு இருக்கிறது. இந்த பெரிய விநாயகர் கோயிலிருந்து ஊர் பொதுமக்கள் ஒன்று திரண்டு பாகுபாடின்றி அனைவரும் ஒருவனே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற அடிப்படையில் எல்லாரும் செல்லுவோம்.
தொண்டாமுத்தூர் வட்டம் குளத்துப்பாளையத்தில் அமைந்திருக்கின்ற பெரிய விநாயகர் மற்றும் வெண்சுடர் வடிவுடையார் மற்றும் நவபைரவர் திருமுற்றத்திலே இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கோயிலுக்கு முன்பாக பெரிய விநாயகர் கோயில் தான் மிக பழமையானது. இந்த காலபைரவர் என்ற சிலை பூமிக்கடியிலிருந்து எடுக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டு இப்போது நவபைரவர் திருமுற்றம் என்ற பெயரிலே இயங்கி விழாக்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால், இந்த நவபைரவர் வழிபடுகின்ற பொழுது சகல கிரகதோஷங்களை நிவர்த்தியும், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமும் விரைவில் கைகூடும் என்பது பல உதாரணங்களை சொல்லலாம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த திருமுற்றத்தில் கோவை மாவட்டத்தில் நவபைரவர் திருமுற்றம் இங்குதான் முதல் முதலில் ஸ்தாபிக்கப்பட்டது. இன்னும் பல இடங்களிலே ஸ்தாபிக்கப்பட்டு வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு வருகின்ற அடியார்களுக்கு ஒரு மாதத்திலே ஒரு தேய்பிறை அஷ்டமியும் மற்றும் 2 பிரதோஷ வழிபாடு நடைபெற்று வருகின்ற மக்களுக்கெல்லாம் அன்னதானம் வழங்கப்படுகிறது. மக்கள் சைவ மதத்தை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக சிவபுராணம் என்ற பதிகத்தை எல்லா மக்களும் படிக்கின்ற வண்ணம் அடித்து கொடுத்து எல்லோருக்கும் வழங்கி வருகின்றோம். எனவே இந்த கோயில் எதை நினைத்து நாம் வழிபாடு செய்கின்றோமோ அதை விரைவில் கைகூடும் என்பது இது கண்கண்ட உண்மை. இப்போ பக்க பக்கம்லாம் இருக்காங்க, அது எல்லாம் ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆகி இது ரோடு மேலே பக்கத்துனால கூட்டம் அதிகமாக இருக்கும்.
இந்த கோவையில் நவபைரவர் வந்து இங்கே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இங்கே தான் ஃபஸ்ட்டு இங்கே தான் ஸ்தாபனம் பண்ணது நவ பைரவர்.
எத்தனை ஆண்டு காலம் இருக்குண்ணா அந்த கோயில் சார்?
இது வந்து கிட்டத்தட்ட 12 வருஷமா 11 வருஷமா இருக்குங்க. இதுக்கு முன்னால் வந்து இது பழமையான கோயில், ஆதி விநாயகர், பெரிய விநாயகர் பழமையான கோயில். அதுக்கு பக்கத்துல அந்த கல் சிலை கால பைரவரை கண்டுபிடிச்சி ஸ்தாபனம் பண்ணி நல்ல வழிபாடெல்லாம் சிறப்பான எல்லா ஊர் மக்களோட ஒத்துழைப்பால், அடியாரோட ஒத்துழைப்பால் நல்லா நடந்துட்டு வர்றது.